குபேர யோகம் கிடைத்தால் அனைவருக்கும் நல்லதே. ஆதி முதல் அந்தம் வரை. அந்தம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஆத்மாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அழுத்தம், அது சக்தியான அழுத்தம். இது எப்போது எங்கே கிடைக்கிது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நேரம் காலம் சொல்லுவாங்களே, ஒருவருக்கு நேரம் காலம் சரியாக அமைந்தால் எல்லாமே வசமே, நேரங்காலம் சரியாக அமையவில்லை என்றால் எல்லாமே விஷமே. இந்த ஒரே ஒரு சூட்சமும் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் மூணு மணிக்கு உச்சரிச்சிட்டிங்கன்னா போதும். இதுக்குள்ளே என்னென்னு கேட்டிங்கன்னா வாய் விட்டு சொல்லணுமா, இந்த மந்திரம் மட்டும் மனசுக்குள் சொல்ல வேண்டும், அவ்வளோதான். இதை முன்னாடி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், சும்மா ஒரே ஒரு வரி தானே. அப்போது ஓம் அப்படிங்கிற முதல் ஓம் தலை, அடுத்த ஓம் பார்த்திங்கன்னா பிண்டம், அண்டம் பிண்டம் குள்ள வருது, மேலேயும் கீழேயும். நடுவில் வந்து ஹ்ரீம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரீரத்தின் சக்கராவசம் வரும். குபேராய சுவாக. அவரோ நீ வந்து எனக்கு என்ன சொல்கிற என்னுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் சித்தியாக்கு சக்தியாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த மந்திரத்தினுடைய அர்த்தம். நான் இந்த இந்த நாளை நான் வந்து சூப்பராக கொண்டு போகணும், எனக்கு மிக அதீத சக்திகளாக எனக்குள் எல்லா சக்திகளும் பெருக வேண்டும்னு மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் அழகாக வாழ்க்கையை கண்டினியூ பண்ணிங்கனாக்கா மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம், விபரீத ராஜயோகம், குபேர யோகம் எல்லாமே நமக்குள் அம்சக்கலசமாக விளங்கும், வெற்றியை தரும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. குபேர யோகம் கிடைத்தால் அனைவருக்கும் நல்லதே. ஆதி முதல் அந்தம் வரை. அந்தம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஆத்மாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அழுத்தம், அது சக்தியான அழுத்தம். இது எப்போது எங்கே கிடைக்கிது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நேரம் காலம் சொல்லுவாங்களே, ஒருவருக்கு நேரம் காலம் சரியாக அமைந்தால் எல்லாமே வசமே, நேரங்காலம் சரியாக அமையவில்லை என்றால் எல்லாமே விஷமே. இந்த விஷமிகள் நம்மளோட கூட இருக்கிறவங்க யாராவது பொறாமையிலேயோ இல்லை ஏதோ ஒரு நெகட்டிவிட்டிலேயோ நம்மளுடைய சக்தியை அமுக்க நேரிடலாம், அமுக்கி இருக்கலாம், இல்லைனா கட் பண்ணியிருக்கலாம், இல்லைனா டோட்டலாகவே பிளாக் பண்ணியிருக்கலாம், இல்லை இயற்கையாகவே கிரக கோளாறு, இல்லைன்னா மனித கோளாறு. இதுதான் ஒரு மனுஷன் வந்து ஏறுறதும் இறங்குறதும், ஏறினவன் இறங்குறதும், இறங்கினவன் மேலே ஏறுறதுக்கும் அவங்களும் அவங்களோட கையில் இருக்கக்கூடிய அவங்க உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவில் இருக்கக்கூடிய சக்தியை உயர்த்தி கொண்டே போக வேண்டும். இந்த குபேரன் அப்படின்னு கேட்டிங்கனாலே பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு வசீகரமான ஒரு தோற்றமும் ஒரு அழகும் ஒரு ஜைஜாண்டிக் இதுவும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படின்னு உள்ளழகுல சொல்கிறேன் நான், வெளி அழகில் சொல்லலை. அதுதான் மிகவும் முக்கியமானது. ஸோ இந்த மூணு மணி இதுதான் வந்து கொஞ்சம் கஷ்டமானது எல்லாத்துக்குமே. எல்லாம் இது கொஞ்சம் பழகிக்கிட்டிங்கனாலே போதும். ஒரு நாற்பத்தி எட்டு நாள், அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக இருக்கிறது வந்து உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. ரெண்டாவது நாற்பத்தி எட்டு நாள் மட்டும் நீங்கள் வந்து அலாரம் வச்சுக்கோங்க. ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது நான் அடிக்கடி சொல்லுவேன், அந்த அமிர்த காற்று நேரம் அற்புதமான நேரம்னு சொல்லுவேன். இந்த மூணு மணிக்கு பாருங்களேன், மூணு எலக்ட்ரான் புரோட்டான் நியூட்ரான் அழகான ஒரு விஷயம். மூணு மணிங்கிறது வந்து வள்ளலார் கண்டுபிடித்த அற்புதமான ஜீவகாந்த ஒளியில் அது அமிர்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நாலு நாலே கால் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அது வேறு சூப்பரான ஒரு டைம். இது இது அதி சூப்பரான ஒரு டைம் தான் அமிர்த காற்று நேரம். இந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா அலாரம் வச்சு ஏந்திரிச்சிக்கோங்க. ஏந்திரிச்சிட்டு சூப்பரான ஒரு மந்திரம் ஓம், அதாவது அந்த மந்திரம் வந்து பார்த்திங்கனாக்கா அழகான சின்ன மந்திரம் தான், ஆனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஓம் ஹ்ரீம் ஓம் குபேராய ஸ்வாக. சிம்பிள். ஒரு ஓம் ஹ்ரீம் ஓம், ஓம் ஹ்ரீம் ஓம் குபேராய ஸ்வாக. இதுதான் சூப்பரான ஒரு மந்திரம். இதை வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு முதல் நாள் மட்டும் ஒரு நூற்றி எட்டு தடவை ஒரு கவுண்டிங்லேயோ இல்லை மாலையிலையோ நீங்கள் வந்து சொல்லி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் டெய்லி ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு நீங்கள் திருப்பி படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மூணுலேருந்து மூணு ஒன்று வரைக்கும் த்ரீ டூ த்ரீ ஒன் இதுதான் மிக மிக அழுத்தமான மிக முக்கியமான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு நிமிஷம் ஃபஸ்ட்டு டைம்லேருந்து அந்த ஒரு நிமிஷம் நீங்கள் பார்க்காதீங்க. ஏன்னா நூற்றி எட்டு சொல்லும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நீங்கள் அடுத்தடுத்த நாள் கண்டினியூவாக நாற்பத்தெட்டு நாள் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த இருபத்தி ஏழு தடவை அழகாக சொல்லினா இன்னும் டைம் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு, நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு, தேவ தேவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு, படைத்த பிரம்மாவுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு, முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் படுத்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்காக நீங்கள் வந்து ஒரு ரொம்ப பெரிய சிரமப்படணும். மூணுலேருந்து மூணு ஒன்று, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு தூங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சாலும் சரி, நடுவில் எழுந்திரிச்சாலும் சரி, அதுக்கப்புறம் உங்களோட ரொட்டீன் ஒர்க் கண்டினியூ பண்ணாலும் சரி, இந்த ஒரே ஒரு சூட்சமும் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் மூணு மணிக்கு உச்சரிச்சிட்டிங்கன்னா போதும். இதுக்குள்ளே என்னென்னு கேட்டிங்கன்னா வாய் விட்டு சொல்லணுமா, இந்த மந்திரம் மட்டும் மனசுக்குள் சொல்ல வேண்டும், அவ்வளோதான். இதை முன்னாடி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஒரே ஒரு வரி தானே. அப்போது ஓம் அப்படிங்கிற முதல் ஓம் தலை, அடுத்த ஓம் பார்த்திங்கன்னா பிண்டம், அண்டம் பிண்டம் குள்ள வருது, மேலேயும் கீழேயும். நடுவில் வந்து ஹ்ரீம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரீரத்தின் சக்கராவாசம் வரும். குபேராய சுவாக. அவரோ நீ வந்து எனக்கு என்ன சொல்கிற என்னுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் சித்தியாக்கு சக்தியாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த மந்திரத்தினுடைய அர்த்தம். ஸோ இது மிக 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 முக்கியமானது. இது எல்லாருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயந்தான் குபேர யோகம். யோகம் அதுதான் மிகப்பெரிய விஷயம். அது முகூர்த்தமாக வேண்டும். யோக முகூர்த்தம் அம்ச கலசமாக நம்மளுடைய மனசுக்குள்ளே பூவாக விரிய வேண்டும், மலர வேண்டும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உண்மை தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். மூணு மணிக்கு எழுந்திரிக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா வேலை செய்கிறது டைமிங் அவங்க வந்து அழு அழுந்த படுத்திருப்பாங்க. ஆனால் ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு நமக்கு முக்கியமான ஒரு வியாதி இருக்குது, அப்போ நாற்பத்தெட்டு நாள் அந்த மெடிசன் எடுக்கணும் அப்படின்னு எடுத்தால் நம்ம கஷ்டப்பட்டு செய்வோம்ல. வாழ்க்கையோடைய மிகப்பெரிய பிரச்சனைகள், கடன் பிரச்சனையிலேருந்து என்னென்னமோ பல பேருக்கு பிரச்சனை இருக்கும். அதுலேருந்து மீண்டு வருவதற்கு நாம் வந்து எடுத்துக்கூடிய ஒரு மருந்து பீரியடாகவே ஒரு நாற்பத்தெட்டு நாள் இது பழகிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இதை செய்யலாம். என்னென்னலாம் இந்த மூணுலேருந்து மூணு மண் ஒன்று வரைக்கும் நம்ம விதைக்கிறோமோ அது சப்கான்சியஸில் விதைச்ச ஒரு விஷயம். கான்சியஸ் அதை கொண்டு போய் வேலை பிடிச்சிரும். ஸோ சப்கான்சியஸில் போட்ட விதை சத்தியமாக முளைத்தே தீரும். ஸோ அதனால தான் குபேரன் யோகம் நமக்கு வரணும்னா மூணு மணிக்கு எழுந்திரிச்சு அமிர்த நேரத்தில் அமிர்த காற்று நேரத்தை சுவாசிச்சுட்டு முன்னோர்களுக்கும் நம்மளுடைய குருவாக யார் எடுத்துக்கிட்டாலும் சரி அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிவிட்டு நான் இந்த இந்த நாளை நான் வந்து சூப்பராக கொண்டு போகணும், எனக்கு மிக அதீத சக்திகளாக எனக்குள் எல்லா சக்திகளும் பெருக வேண்டும்னு மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் அழகாக வாழ்க்கையை கண்டினியூ பண்ணிங்கனாக்கா மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம், விபரீத ராஜயோகம், குபேர யோகம் எல்லாமே நமக்குள் அம்ச கலசமாக விளங்கும், வெற்றியை தரும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.